அப்டேட் ஸ்கீம் இது. இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்து பர் கப்புளுக்கு தராங்க கவர்மெண்ட்டு. ஃபைவ் லேக் வந்து நம்மளுக்கு வந்து உடனே வந்து இந்த ப்ராசஸிங் எல்லாமே முடிஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து டெபாசிட் பண்ணிடுறாங்க. மீன்ஸ் ஸ்டேட் ஆஃப் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இல்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுக்காக தான். Hi hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்க. இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வந்து இந்த மாதிரி ஒரு நீட் அண்ட் க்ளீனாக வீடியோ வரப்போகுது. ஏன் அப்படி திடீர்னு இந்த மாற்றம் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படின்றத நான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். லாஸ்ட் டைம் வந்து ஒரு கடைக்கு போயிருந்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அமைதியாக இருந்தேன், நான் எதுவுமே சொல்லிக்கல. சரி எங்கேயாவது பார்த்துருப்பாங்க நம்மள அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் யூடியூப் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னா, நான் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னாங்க. ஐயோ நம்மளெல்லாம் பார்த்துருக்காங்களா, ஓகே பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன தெரிஞ்சு, அவங்களுக்கு வந்து ஒரு குட்டி பொ பொண்ணு இருந்தா அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க பொண்ணும் பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து என்னோட வீடியோஸில் வந்து இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் டே இன் my life போடலாம், ஆனால் அதில் உங்களுக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டான இருக்கும், அதில் நீங்கள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்றத நான் வந்து இதுக்கப்புறம் யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டாக இனிமேல் ரெகுலராக ப்ராப்பராக வீடியோ போடலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்ருக்கேன். எடிட்டிங்கும் வந்து நான் சிலது வந்து கற்றுக்கிட்டேன். இதுக்கப்புறம் அந்த மாதிரி எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கற்றுக்கிட்டேன். அந்த எடிட்டிங்லாம் இந்த வீடியோஸில் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்காக வந்து நான் நல்லா நல்லா பண்ண வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் இப்படி பண்ணியே எனக்காக இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் இருக்கீங்க, நான் வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்போ நான் இதை விட இன்னும் ஒரு நல்லா பண்ணி உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ந நினச்சேன். அதுக்காக வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி நீட்டாக பண்ணலாம், ஒரு இன்ஃபர்மேட்டிவ் ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ பார்த்தா இதுக்கான இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து தோணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். அதனால் ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவாக எனக்கு தெரிஞ்சது, நான் அனுபவப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே நான் உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது டக்குன்னு வந்தது வந்து எனக்கு மைண்டுக்கு வந்தது வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் தான். இன்டர் கேஸ்ட் மேரேஜை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் எனக்கு வந்து கொஷின்ஸ் வந்தது. நான் என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு அதிகமாக என்ன கமெண்ட்ஸ் வந்தது அப்படின்னு யோசித்தேன். அதிகமாக கமெண்ட்ஸ் வந்தது ஒரு மூணே மூணு விஷயம் தான். ஒன்று வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ், இன்னொன்று வந்து பேபிக்காக, இன்னொன்று வந்து ப்ராப்பராக வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மூணு கமெண்ட் தான் எனக்கு அதிகமாக வந்திருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி மேரேஜ் பண்ணீங்க, இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து பேசலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜை பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். சரியா?
ஃபஸ்ட்டு வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் அப்படின்னா என்னென்னா, ஒரு வந்து ஒரு கேஸ்ட்டை விட்டு இன்னொரு கேஸ்ட் நம்ம மேரேஜ் பண்ணுறது, ஓகேவா? அதுதான் inter caste marriage. Inter religion marriage அப்படின்னா ரிலீஜியனே வேறு வேறு. இப்போ நான் முஸ்லீம்னா ஹிந்து அந்த மாதிரி மேரேஜ் பண்ணுறது, கிறிஸ்டியன் ஹிந்து அந்த மாதிரி மேரேஜ் பண்ணுறது, இதெல்லாம் தான் இன்டர் கேஸ்ட் மேரேஜ்னு சொல்லுவாங்க. இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் வேறு, ஓகேவா? இது ரெண்டு தான் டிஃப்ரென்ஸு. இன்டர் கேஸ்ட்னா இப்போ இப்போ ஹிந்துனா ஹிந்துவாகவே இருப்பாங்க, கேஸ்ட் மட்டும் மாறி இருக்கும். அதுக்கு என்ன ஸ்கீம்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேவா? இன்டர் ரிலீஜியனுக்கு தான் எனக்கு தெரியும். ஏன்னா என்னால் நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன் அப்படின்றதால எனக்கு அது தெரியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க. ஏன்னா உங்களுக்காகவே நான் சர்ச் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு சில வீடியோஸ் எல்லாமே, ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் வந்து கெயின் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் இதில் வந்து கலந்து தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் அப்படின்னா வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஒன்று வந்து பாய் சேஞ்ச் ஆகணும், இல்லை கேர்ள் சேஞ்ச் ஆகணும். நார்மலாக ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன், இது ரெண்டுத்தில் ஆகணும்னா சேஞ்ச் ஆகணும். இப்போ நீங்கள் வந்து பாய் சேஞ்ச் ஆகிட்டா ஆஸ் யூஷுவல், இப்போ கிறிஸ்டின் வந்து இப்போ கிறிஸ்டின் பாய் வந்து கிறிஸ்டின் கேர்ளுக்காக கிறிஸ்டின் பாய் வந்து சேஞ்ச் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவங்க வந்து சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க அவங்க வந்து ஞானஸ்தானம் எடுத்து அந்த மாதிரி ப்ராப்பராக மாறி ரிலீஜியன் ம மதமே மாறி கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு வ ஒரு விதம். இன்னொன்று வந்து ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒன்று நான் விட்டு தரேன், இல்லை நீ விட்டு தரேன், அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எல்லா லவ்வர்ஸ்குள்ளேயும் இருக்கும். அது ஓகேனா அது ஒரு பாயிண்ட். இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கன்வின்ஸ் பண்ணணும். எனக்காக நீ மாறுற, உனக்காக நான் மாறுறேன்னா அந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு ப்ரா ரெண்டு ஃபேமிலிக்கும் ப்ராப்ளம் வராமல் நார்மலாக கிளம்ப நார்மலாக இது பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து நானும் மாற மாட்டேன், நீயும் மாற மாட்டேன், ஏன்னா இப்போ எல்லாருமே நம்ம அப்படி தான் பண்ணுறோம், நீயும் மாறாத நானும் மாறாத, அந்த மாதிரி என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் நீங்களாவே இருந்து நான் நானாகவே இருந்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கணும்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து ஸ்கீம் தருது. அது என்ன ஸ்கீம் அப்படின்னா டூ ஃப அம்பேத்கர் வந்து அந்த ஸ்கீமை எடுத்திருக்காரு. இதில் வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகம் வந்து பெனிஃபிட்டு அவங்களுக்கு வந்து என்னென்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் போகும்போது எனக்கு என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எனக்கு என்ன பண்ண சொன்னாங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இன்டர்ரிலீஜியன் மேரேஜ்க்காக அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ணியிருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த ப்ரூஃப் எல்லாம் கேட்டாங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அது பேர் என்ன, டென்த் சர்டிஃபிகேட், காலேஜ் டிகிரி முடிச்சிருந்தா டிகிரி சர்டிஃபிகேட், இந்த மாதிரி எல்லா ஒரிஜினல் ப்ரூஃபும் எல்லாமே கேட்டிருந்தாங்க. எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிக சலுகையாக இருக்கும். அவங்க வந்து எஸ்சி எஸ்டி தான்றதுக்காக அடையாளத்துக்காக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கேட்பாங்க. இருப்பிட சான்றிதழ்லாம் கேட்பாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இப்போ வந்து உங்களுக்கு தான் இப்போ மேரேஜ் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் லவ் பண்ணுறீங்க, இன்டர் காஸ்ட் மேரேஜ் மேரேஜ் ஆக போகுதுன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் வந்து நோட்டீஸ் போர்டில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இல்லை இந்த ரிஜிஸ்டர் மேரேஜை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே நான் சர்ச் பண்ணி நான் உங்களுக்கு ப்ராப்பராக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து இன்டர் காஸ்ட் ரிலீஜியன் இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் பண்ணால் என்ன பெனிஃபிட்ன்றதை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, ஏன்னா ரொம்ப நேரம் எடுத்துகிட்டே போகிற மாதிரி இருக்குது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். டாக்டர் அம்பேத்கரோட சி ஸ்கீம் இது. இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்து பர் கப்புளுக்கு நாங்கள் தராங்க கவர்மெண்ட்டை. இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்து நம்மளுக்கு வந்து உடனே வந்து இந்த ப்ராசஸிங் எல்லாமே முடிஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. மீதி வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஆஃப்டர் ஒரு ஃபைவ் இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ கழிச்சு தான் நம்மளுக்கு வந்து அது கிடைக்கும் அந்த அமௌண்ட்டு. ஏன்னா நம்ம சும்மா வந்து ஃபேக்காக மேரேஜ் பண்ணிக்கிட்டு நீங்கள் இல்லை அப்படின்னு ஆகிட்டாங்கன்னா அதுக்காக தான் அந்த மேரேஜ் பண்ணணும் அப்படின்னா. இந்த மேரேஜ் ஒரு வேளை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இன்டர் காஸ்ட் மேரேஜாக ஆகிட்டு இன்டர் ரிலீஜியன் மேரேஜாக ஆகிட்டு உங்களுக்கு ஒன் இயர்க்குள்ளே டைம் இருக்குது அப்படின்னா இப்போவே நீங்கள் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் போயிட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த மேரேஜ் வந்து இந்த ஸ்கீம் வந்து ஒன் இயர் ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகி இல்லை மேரேஜ் ஆகி ஒன் இயர்க்குள்ளே நம்ம பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ கோவிலில் அந்த மாதிரி எங்கேயாச்சும் மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட தாலுக்கா இருக்குல்ல, உங்களோட தாலுக்காவில் போய் உங்களோட விஏஓ வந்து சைன் பண்ண சொல்லுவாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேரேஜா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பொதுமக்கள்லாம் கூட சைன் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஃபஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம வந்து பெரிய ப்ராசஸ் தான் வந்து அதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்தா தான் நம்மளுக்கு நம்புவாங்க. இதுதான் உனக்கு ஃபஸ்ட்டு மேரேஜா, இதுதான் உனக்கு ஃபஸ்ட்டு மேரேஜா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே எந்த ஊரோ அந்த ஊரில் பஞ்சாயத்தில் போயிட்டு நம்ம வந்து இந்த ஃபார்ம்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த தாலுக்காவில் போயிட்டு நம்ம இந்த ஃபார்ம்லாம் கொடுத்தா அங்கே எல்லாமே நம்மளுக்கு பண்ணுவாங்க. இதுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு ஸ்கீமு. இன்னொரு ஸ்கீம் இருக்குது, எனக்கு இன்னும் ப்ராப்பராக தெரியல. பட் இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் பண்ணால் ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதான் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் பெனிஃபிட்டு. அதுக்கப்புறம் அது போக ஃபைவ் தௌ ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து கவர்மெண்ட் தருது நம்ம மேரேஜுக்கு டிகிரி முடிச்சிருந்தா. அது உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு வீடியோ வந்து ப்ராப்பராக வேணும்னா சொல்லுங்கள், நான் ப்ராப்பராக சொல்கிறேன். இது வந்து நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ஓ எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, எப்படி கன்வெர்ட் கன்வெர்ட் ஆனால் என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, இல்லை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணால் அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நான் லைன் பை லைனாக இதுக்கப்புறம் எல்லா வீடியோவும் சொல்ல போகிறேன். எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும், நீங்கள் எனக்கு கேட்கணும். நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நான் ஏதாவது பண்ணுவேன். எதுவுமே பண்ணாமல் நீங்களும் பார்த்தீங்கன்னா நானும் நான் பாட்டுக்கு நான் ஏதோ ஒரு வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் அந்த மாதிரி போடக்கூடாது. ஏன்னா என்னோடய வீடியோஸ் வந்து இப்போ எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் உங்கள் வீடியோ பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் ஏதாவது இன்ஃபர்மேட்டிவாக தரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோ வந்து சும்மா ஒருத்தவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்காக இருக்கணும்னு நான் எப்பவுமே அப்படி தான் நினைப்பேன். நான் ஒரு வீடியோ பார்க்குறேன், ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா அதுக்காக எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நான் யோசிப்பேன். அதே தான் நான் உங்களுக்கும் இருக்கும். அதனால என் வீடியோ பார்க்குறேன் இனிமேல் நீங்கள் இந்த ஒரு நாலேஜை நீங்கள் கற்றுக்கோங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன விஷயம் இப்போ நீங்கள் கற்றுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள் கூகுளில். சரியா, எங்களுக்கு என்ன குரூ என்ன என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்க டைம் இல்லை, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிடுங்க. Bye bye.